வடிவொத்த முக்கோணங்கள். முக்கோணம் ஏபிசி மற்றும் முக்கோணம் டிஇஎஃப் ஆகிய இரண்டு முக்கோணங்களில் angle A equal to angle D, angle B equal to angle E, angle C equal to angle F அல்லது A B by D E equal to B C by E F equal to C A by F D என இருந்தால் அவைகள் வடிவொத்த முக்கோணங்களாகும். இங்கு ஏ பி சி ஆகிய உச்சிகள் முறையே டிஇஎஃப் ஆகிய உச்சிகளுக்கு ஒத்தவை ஆகும். இவ்வடிவொத்த முக்கோணங்களை குறியீடாக முக்கோணம் ஏபிசி சிமிலர் டு முக்கோணம் டிஇஎஃப் என எழுதுகிறோம். சிமிலர் என்ற குறியீடு வடிவொத்தது என்பதை குறிக்கும். முக்கோணம் ஏபிசி, முக்கோணம் டிஇஎஃப் ஆகியவற்றின் வடிவொத்த தன்மையை பொருத்தமான ஒத்த உச்சிகள் கொண்ட குறியீடாக முக்கோணம் பிசிஏ சிமிலர் டு முக்கோணம் இஎஃப்டி மற்றும் முக்கோணம் சிஏபி சிமிலர் டு முக்கோணம் எஃப்டிஇ எனவும் குறிக்கலாம்.